தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பன்னிரண்டு மணி நேர நிலவரம், கள்ள ஓட்டு முன்னிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பன்னிரண்டு மணி நேர நிலவரம், கள்ள ஓட்டு முன்னிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை துவங்கியது. தபால் ஓட்டுகள் திமுக முன்னிலை பெற்றது. தொடர்ந்து வாக்குகள் எண்ணப்பட்டன. ஐந்து சுற்று வாக்கு முடிவுகள் நிறைவு நிறைவு பெற்றுள்ளன. திமுக வேட்பாளர் முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஏழாயிரம் வாக்குகளும் பெற்றுள்ளார். கள்ள ஓட்டு திமுக முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை உள்ளது. இந்த தேர்தலில் கள்ள ஓட்டு முன்னிலை பெற்றுள்ளது. நோட்டா மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. சுயேட்சைகள் அடுத்தடுத்த இடங்களை பெற்றுள்ளனர். இரண்டாவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் கள்ள ஓட்டு முன்னிலை பெற்றது அனைவருக்கும் சந்தி சிரிக்கக்கூடியதாக உள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக நாம் தமிழர் கட்சி வாக்குச்சாவடி முகவர்களை பணி செய்ய விடாமல் தடுத்து வெளியேற்றியது. இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் முகவர்களை வரக்கூடாது என்று மிரட்டியது. அதேபோன்று வாக்கு எண்ணிக்கை நடக்கும் இடங்களிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரின் முகவர்கள் இருக்கக்கூடாது என்று பிரச்சனை பண்ணி கொண்டுள்ளனர். தொகுதியில் இறந்தவர்களுடைய வாக்குகளையும் முகவரி மாறிச் சென்றவர்களுடைய வாக்குகளையும் தாமதமாக வாக்களிக்க வந்தவர்களுடைய வாக்குகளையும் திமுக காவல்துறை மற்றும் தேர்தல் ஆணையர் உதவியுடன் கள்ள ஓட்டு போட்டது. இதன் விளைவாக தற்பொழுது கள்ள ஓட்டு திமுக முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட ஒரு கேள்விக்குறி. ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை.